அண்ணே, என்ன என்ன என்னண்ணே இளநீ வியாபாரத்தை விட்டுவிட்டு தென்னங்கண்டி வியாபாரத்தை இறங்கிட்டீங்க?
யாரா திருட்டு போய் இளநியா தாப்பா வச்சிருந்தேன். மாச கணக்குல விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு. நான் இந்த சனியனை உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது.
அட கன்றாவியே, உங்களுக்கான இந்த நிலைமை. ஏன்னா உங்களுக்கு பணம் தானே வேணாம்? நூத்துக்கு ரெண்டு ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் இருக்குண்ணே நமக்கு.
யார் அது?
என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்ம ஆள்ல.
எப்பா, எனக்கு இந்த கடங்கடெல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல, என்ன விட்டுரு.
ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியுமா?
ஏன்னா நான் என்ன பாறாங்கல்ல உன் தலைமையில வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற.
இல்ல அதுக்கு இல்ல, ஐயாடு சொல்லி வாங்கிட்டு வாங்கினே நீங்க.
நீ ரொம்ப சோகப்படுற இல்ல?
ஆமாண்ணே வாங்கண்ணே. அண்ணா செருப்பு கழட்டி போங்கண்ணே.
ஓ, செருப்புக்கு டோக்கன் சிஸ்டமா?
ஆ
அவ்வளவு பெரிய பைனான்ஸரா?
பின்ன
அப்பா வாங்கி வச்சா போயா.
அண்ணா அண்ணா இங்கே உட்காருங்க.
என்னடா அங்க உட்கார்ந்து என்ன?
ஆ அவர் மூடி எப்படின்னு சொல்ல முடியாது, அவர் லெவலே வேற.
ஓ, பாட்டி பெரிய பாட்டியா இருக்கும் போல் இருக்கு. இனிமே இந்த அழுகிற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம். ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆளாயிர வேண்டிதான்.
மகராச நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா.
சார்,
சே, பெரிய தொல்லையா போச்சே.
டேய், நான் என்ன பிச்சைக்காரனா? ஏண்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில வச்சுட்டியாடா? போடா, இந்தா நாலா எடுத்து போடுறா, போடா.
ஐயன் என்னன்னு கொடுத்த.
இந்த வீட்டுல கையை நீட்ட விட மாட்டாங்கப்பா. நீயா நீயா நீயா?
நீங்களா நீங்களா
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஆடு எப்படிடா பேசும்? ஆடு இதுக்கு முன்னால் பேச நீ கேட்டிருக்கியாடா?
லேட்டா வந்தோம்னு கோச்சுக்கிறாதீங்கண்ணே. உள்ள ஒரு பைனான்ஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். உங்ககிட்ட நான் கடன் வாங்குவேனாடா? டேய், எனக்கு மூளை இருக்குடா, முன்னேறி காட்டுறேன்.
அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லண்ணே.
உங்களுக்கு தாண்டா ஆபத்து, எந்த நேரத்திலையும் போலீஸ் வரும், ஜாக்கிரதை. அது யார் அவன்?
நம்ம செக்யூரிட்டி
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன். யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு நல்ல பார்ட்டியா கூட்டி வர சொன்னா லொல்லு பார்ட்டியா கூட்டி வர.
பாஸ் பாஸ் மன்னிச்சிருங்க.
அண்ணே இளநீ கொடுங்கண்ணே.
தரேன், இந்தாங்க.
ராஸ்கல், ரெண்டு இளநிய கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கவா பாக்குற? ஒன் பை டூ போடுற வெண்ண.
அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன
டீ காப்பியா இருந்தா ஒன் பை டூ போடலாம், இளநீ எப்படியா ஒன் பை டூ போடுறது?
இருக்காடா? ஏண்டா ஒன் பை டூ தெரியாது? இங்க பாரு, இதான் ஒன் பை டூ. அது நீயே வச்சுக்க. கேட்டுக்கடா, இந்த இளநீ மட்டும் இல்ல, எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இஞ்சி தானே குரங்க. நண்பா வா.
மாசோப்பியா
என்னண்ணே வயசாகிட்டே போகுது, கல்யாணம் காட்சி பண்ண வேணாமா?
பண்ணி தொலைய வேண்டியதானே, அதே ஏன்கிட்ட கேக்குற?
எனக்கு இல்லப்பா, உனக்கு தான் கல்யாணம் காட்சி பண்ண சொல்றேன்.
என்ன சொல்றியா?
ஆ,
அட போடா, இந்த காலத்துல எந்த பொம்பளை நம்ப முடியுது? பாக்கெட்ல பணம் இருந்தா ஃபாலோ பண்றாளுங்க, பணம் இல்லைன்னா ரிபல்ஸ் ஆயிராளுங்க. கல்யாணமாவது காட்சியாகுது.
அப்ப காலம் பூரா விஸ்வாமித்திர மாதிரி இருக்கிற பிளான் பண்ணிட்டியா?
விஸ்வாமித்திரர் கூட மேலகாட்ட ஸ்லிப் ஆயிட்டாரா? ஆனா இந்த குப்புசாமி எந்த பொண்ணை பார்த்தாலும் சிலிப்பு ஆகவே.
Excuse me.
Yes.
ஐயோ கடவுளே கடவுளே, கருப்பு முடி, வெள்ளை ரிப்பனு, சிகப்பு கவுனு, ரோசு தோலு.
இப்படி எல்லாம் வர்ணிக்கிறீங்க, ஆனா பொம்பளைகளை மட்டும் திட்டுறீங்க.
எப்ப
நீங்க டீ கடையில பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அது உங்களை திட்டல, எனக்கு பிடிக்காத பொண்ணுங்களை மட்டும் திட்டினேன். இப்படி ஒரு பிகரை பிடிக்கலன்னு எந்த மடையனாச்சும் சொல்லுவானா?
என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னென்னமோ நினைக்கிறேன், அதை எப்படி என் வாயால இப்ப சொல்ல முடியும்? ஆமா, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
I love you.
அதேதான் அதேதான். ஏ குப்புசாமி, ஒரு செகண்ட்ல பிக்கப் ஆயிடுச்சா, புகுந்து விளையாடிட்டு.
குப்புசாமி யார் அந்த பையன்?
பையன் இல்ல, நான் தான், நானே தான்.
கருப்பா இருந்தாலும் கட்டி கொழுப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதே மாதிரி உங்களை தொடவா? ஏன் ஓடி வந்து தொடவா? ஆக நல்ல மூமெண்ட்ஸ். ஆத்தாடி கெடுத்த. ஏ நிப்பாடு நிப்பாடு நிப்பாடுங்களா. ஏண்டா உங்களுக்கு அறிவு இல்ல? செத்து போனால பானை வச்சுவிட்டு இப்படி கொட்டடிச்சு ஆடிட்டு வரீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அந்த ஆள் செத்து என்ன அப்படி சந்தோஷம்? நல்ல அமைதியா அடக்கமா ஆர்ப்பாட்டம் இல்லாம கொண்டு அடக்கம் பண்ணுங்க. எப்படி? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்படின்னா நீங்களும் அவங்களோட சேர்ந்து ஆடுங்க.
நானா? நீ என்ன நீ?
நீங்க ஆடுனா தான் I like you, இல்லன்னா ஐ ஹேட் you two.
ஐயோ, இப்பதான் ஒர்க் அவுட் ஆனா அதுக்குள்ள பிடிக்கிறா உங்களுக்கு. நான் ஆடணும் அவ்வளவுதானே? அடிங்கப்பா. என்ன பார்ட்டி மகா மட்டமான கராக்கியா இருக்கு உங்களுக்கு.
ஆடு.
நானா ஆடுறேன்.
அட சரி இருக்குங்களா, இதே வேலையா போச்சு. போங்க, ஓடு ஓடு.
வாகனம் தம்பி, தம்பி தம்பி,
என்னையா இந்த பைத்தியத்தை ஏன் கூட்டி வந்த?
நான் மாத்திரை கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குது தம்பி.
அதுக்கு தான் நேரத்தை விட்டு போச்சொன்னேன். எங்க அக்கா மகளை பேசலாம் ரூம் எடுத்து தங்க வைக்க போறேன்னு கூட்டி போனேன்.
அது தம்பி, எங்க அக்கா மக வசதியா வாழ்ந்த பொண்ணு, அவளை இங்க விட்டுட்டு போனா இந்த யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு நீங்க அசிங்கப்படுத்திடுவீங்க.
அசிங்கப்படாம நான் பாத்துக்கிறேன்.
வாரன் மாமா, நேத்துக்கு நீ தானே எனக்கு புது புது விளையாட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து மாத்திரை எல்லாம் ஊட்டி விட்ட. இன்னைக்கு அதே மாதிரி ஊட்டி விட இந்த முண்டா வேற தண்டம்.
அப்படின்னா இந்த தண்டத்தை போக சொல்லு.
நீ போடா மாமா, நீ வாடா மாமா.
மாத்திரை விளையாட்டு விளையாடலாமா? முத மாமா போடுவேன், அப்புறம் நீ போடணும்.
சீக்கிரம் போடுற மாமா.
புடிச்சுக்கோ.
புடிச்சுட்டா. இப்ப நான் போடுவேன்.
போடு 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 போடு. பைத்தியமா இருந்தாலும் ஃபிகர் சூப்பரா இருக்கு, சொத்து வேற அதிகமா இருக்கு. மாத்திரை விளையாட்டு காமிச்சு மட்டைக்கிற வேண்டியதான். நான் போடுறதா?
நானும் மாத்திரை விளையாட்டுக்கு வரட்டா?
டேய் போ, இந்த விளையாட்டுல சேர்க்க மாட்டேன்.
நீ வாடா.
ஐயா, அவன் சின்ன பையன், இந்த விளையாட்டுல தெரியாது.
அவன் தான் நல்லா விளையாடுவான். வா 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 வா.
ஐயோ,
அவ என் ஃப்ரெண்டு, ஆட்டத்துக்கு சேர்த்துக்கல
ஐயோ,
ஐயா, குத்து குத்து.
இதுதான் இந்த பைத்தியம் கூட விளையாடக்கூடாதுங்கிறது. டேய், மாத்திரை வச்சிருக்கேடா.
ஆ, வச்சிருக்கேன்டா.
அப்ப தூக்கி போடுறா, போடுறா.
குப்சு, நீ ரொம்ப அழகா இருக்கிற.
அப்படியா? நானா?
ஆமா.
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழழகு, நீ ஒருவன் தான் அழகு.
நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் அல்ல.
அம்மா,
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழழகு, நீ ஒருவன் தான் அழகு.
சூப்பர்னா super, அப்படி ஒரு super. நடந்தா யானை, நடக்காட்ட பூனை, அடக்கத்துல அமலா, அடங்காட்ட பமீலா, மௌனத்துல மனிஷா கொய்லாலா, மயக்கிறது இல்ல சுனாலி பத்ரு.
எம்மா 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 எம்மா, இந்த பாட்டு அவதாப்பா பாடுனா?
என்ன நண்பா
நீ சொல்லும் போதே எனக்கு டென்ஷன் ஆகுதே. அவளை பார்த்து அவனுக்கு ராசா.
இங்கதாப்பா குளிக்க வருவா?
அவளும் இங்கதான் குளிக்க வருவாளா? ஏன் இங்கதானே குளிக்க வருவா?
நம்மளுக்குள்ள என்ன ஒத்துவ பத்தியா?
எல்லாம் கடவுளுடைய அமைப்புப்பா.
ஏய்
ஹாய்
ஏய்
ஹாய்
ஏய் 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 ஏய்.
ஹாய் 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 ஏய், என்ன
நண்பா, அது யாருப்பா?
என்ன நண்பா, ஏன் ஆளை சேர்த்து அடிச்சுக்கிட்டு இருக்க நீ?
நீ கண்ணாடி போட்டு பாரு, அது யாழு.
நீ கண்ணுல நல்லா விரல விட்டு தொடச்சிட்டு பாரு, அந்த ரோஸ் கலரு ஏன் ஆளுப்பா?
தம்பி, அது ஏழுப்பா.
டேய் அண்ணா, அது நம்ம ஆளுடா.
டேய், அது ஏழு.
டேய் நல்லது இல்ல உனக்கு.
சொன்னா கேளு.
என்ன பல்ல கடிச்சா?
டேய் ஏடா, டேய் ஏடா.
ஏய், அப்பு மாமா, குப்பு மாமா, ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்றீங்க?
இது டாவா?
ஆமாண்டா, சரியான லூசுங்க. உங்களை நான் எங்க எல்லாம் தேடிட்டு வரேன். மூணு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா?
மூணு பேர் சேர்ந்து குளிக்கிறதா?
ஆ.
என்னங்கடா அது?
ஆமாடா, அது லூசுடா.
லூசா? அம்மா, ஐயோ,
ஏய், லூசுன்னு தெரிஞ்சு நான் கல்யாணம் பண்ண போறேன், பேசாம ஒதுங்கிக்க.
லூசா இருந்தாலும் பரவாயில்ல, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், நீ விலகிக்க.
டேய், என்ன சொல்ற? என்ன சொல்ற?
நீ என்ன சொல்ற?
ஐயா, ஐயா, அடிச்சுக்கிறாங்க.
மவனே, இன்னைக்கு விடுறேன் இல்லடா.
உன்னை விட மாட்டேன்.
ஏய் ஏய் ஏய்
ஏய்,
டேய் டேய் விடுங்கடா.
ஏய்
ஏண்டா எந்த சக்தியால உங்களை பிரிக்க முடியாதா? ஒரு சாதாரண பைத்தியம் உங்களை பிரிச்சிருச்சு பாத்தீங்களாடா? டேய், ஒரு இளநில ரெண்டு ஸ்டாவா? இப்ப ரெண்டு இளநீ ரெண்டு ஸ்டா. குடி குடி. இப்போ குடிக்கல வெட்டுவேன்.
ஐயோ, இருக்க போறியா?
நீ இந்த பக்கம் போ, போ அந்த பக்கம். நீ போற அந்த பக்கம்.
போயிடுறேன். சோமாரி, டேய், ஏன்டா என் கால் அடிச்ச?
எறும்பு போச்சு அடிச்சேன். ஏன் காலில் என்ன அடிச்ச?
ஈ பூசி அடிச்சேன்.
போட்டி அடியா?
ஏய், இன்னொரு தடவை என் காலை தொட்ட உன் காலை உடைச்சிடுவேன்.
நீ என் காலை தொட்ட உன் காலை கடிச்சு போடுவேன்.
உன் காலை அடிச்சிடண்டா, என் காலை கடிச்சு பாரு.
இது யாரு கால்டா?
என் காலு
இது என் காலு.
ஏண்டா என் காலை அமைக்க வச்சு உங்களை கூப்பிட்டுனா நீங்களா வந்து ஆளுக்கு ஒரு காலை அமைக்கப்பட்டு அவன் இந்த காலை அடிச்சிருவாங்கிறா, நீ இந்த காலை கடிச்சிருவாங்கிற.
இல்ல,
ஏண்டா நீங்க அடிக்கிறதுக்கும் கடிக்கிறதுக்கும் என் காலை நான் கடிச்சது?
அப்ப அவன் என் காலை அடிப்பான், அவன் காலை கடிக்கப்படாதா?
அடி பின்னிடுவார் ராஸ்கல்.
ஏய், நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சிட்டியா?
வச்சுட்டேண்ணே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே வெடிச்சிரும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு.
ஆ.
டேய் அப்சாமி, இதோட நீ கலத்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏண்டா ஐயோ, போய் தொலைடா, போய் தொலைடா போல. நண்பா,
எவ்வளவு பேச நீ?
என்ன அவன மாதிரியே கத்துறான் இவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன்ப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் வகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்குமேன உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா, நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்ச என்னை மன்னிச்சிரு நண்பா.
இந்த அப்படி பரவாயில்லப்பா, பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னை சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா, இரு.
என்னப்பா?
எதா இருந்தாலும் ஒன் பை டூ தானே போடுவோம்.
ஆமா.
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல, பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீ- மீ- மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவார்.
சரி.
வரட்டா?
ஆமா.
வந்துடுறேன். உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிருப்ப.
தம்பி வாடன் தம்பி.
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல, பாட்டு டப்பா.
பாட்டு டப்பாவா?
ஆ, இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் தலையில மாட்டு?
ஆ.
ஐயோ, இவன் கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேக்குறேன். நான் தரமாட்டேன். இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகளை கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே, டீ எடுத்துக்கோங்க.
பொண்ணு தாயி வேணாம்.
நான் நான் எங்க இருக்கேன்?
ஐயா, எங்க அக்கா பொண்ணுக்கு பைத்தியம் தெளிஞ்சாச்சு.
சார், நான் தான் டாக்டர். நானே இன்னும் முடிவு பண்ணல. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஐ, நான் எத்தனை சினிமா படம் பார்த்திருக்கேன். அதுல மயக்கத்துல இருக்கிற பேஷண்ட் கண்ணை திறந்து நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டாலே பைத்தியம் தெளிஞ்ச மாதிரி தான் அர்த்தம்.
நீங்களும் தெளிவா தான் இருக்கீங்க.
பைத்தியமா? எனக்கா? என்ன சொல்றீங்க அங்கிள்?
அதெல்லாம் ஊருக்கு போகும்போது சாவகாசமா சொல்றேன்.
பொண்ணு தாயி, படிய வர வரிசையா கட்டி விட்டாங்களே. பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, எங்க புறப்பட்ட பொண்ணு தாயி?
பொண்ணு தாயா? யார் நீங்க?
எது யாரா? என்னை தெரியல உனக்கு? நான் தான் Kuppusamy.
Kuppusamy? I don't know.
ஐ டோனு நோவா? என்ன பிள்ளை நீ? ஏய், நீ நானும் அன்னைக்கு மாறி மாறி உவ்வா குடுத்தோம்ல.
Who are you, man?
என்ன பிள்ளை திட்டுற?
Shit! Don't touch.
ஏய், என்ன மிரட்டுற பத்தியா?
Shit.
அடி பாவி, என்னையவா தள்ளி விடுற? ஏன் பொண்ணு தாயே, அன்னைக்கு நீங்க நானும் சா ஊர்வலத்துல டப்பா தாண்டமே ஞாபகம் இருக்கா? இந்த பாரு, ஞாபகப்படுத்துறேன். பார் பார், நான் உள்ள இங்க பாரு, இன்னொரு ஆரம் பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அடி இளவு மகள, இதுமா நலவு இல்ல. அடி சண்டாளி, இந்த பாரு பொண்ணு தாயே, என்கிட்ட இருக்க எல்லா குத்தையும் குத்திட்டேன். இப்ப இருக்கிறது ஒரே குத்து, கடைசி குத்து. அதுலயும் உனக்கு நான் இல்லைன்னு வச்சுக்க, நான் உசுர விட்டுட்டு சாக வேண்டியதா.
இந்தா ஆ இந்தா ஆ இந்தா ஆ இந்தா டா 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 டா.
ச்சே, மானத்தை வாங்குறான் நாஸ்டி ஃபெலோ.
ஐயோ, எப்பல எந்திரிச்சு போயிட்டாலே. அடி பாவி, உனக்கு ஆட போய் எல்லாரும் என்ன பிச்சைக்காரன் நினைச்சு காசு போட்டாங்களே. சரி, வந்த வருமானத்தை எடுத்துக்குருவான்.
புனிதையே புனிதையே
பொண்ணு தாயா, நீங்க யாரு?
புனிதையே, என்ன தெரியலையா? நான் தான் அப்புசாமி, பைத்தியர் ஆஸ்பத்திரி வார்டன்.
நோ, I'm sorry.
என்ன தெரியலையா? இந்த டிக்கிலோனா, கஞ்சன்ஜங்கா, இந்த கப்ளிங்கு, இதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இந்த பாரு, மாத்திரை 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 மாத்திரை. இந்தா புடிச்சுக்கோ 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 புடிச்சுக்கோ. என் மூஞ்ச பாரு.
பொண்ணுதான் எங்கிட்டு வந்துட்டியா நீ? டேய், நீ எங்கடா இங்க வந்த?
நீ என்ன இங்க இருந்த?
பாத்துக்க பொண்ணு தாயி, என் கண்ணு. அடி பாவி, என்ன இந்த கொட்டு கொட்டுறா?
ஏ அப்புசாமி குப்புசாமி, என்னங்க கலாட்டா?
ஐயா, என்ன வார்த்தை சொன்ன அன்னைக்கு?
என்ன
பைத்தியம் தெரிஞ்சவன ரெண்டு பேர்ல ஒருத்தன் கட்டி வைக்கிறேன்னு சொன்னீல, இப்ப எனக்கு மட்டும் கட்டி வை.
ஆ யோ, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காதுயா. நடக்கிற விஷயத்தை சொல்லியா.
முடியாதுன்னு சொன்ன உன்னை எங்கேயே அடிச்சு மண்டை மண்டை.
சரி, நீயே வச்சுக்க. செகண்ட் ஹேண்ட்ல வித்தீங்கன்னா இருபது ரூபா கிடைக்கும். ஆ, இத பாருப்பா, அவ ரேஞ்சே தனி, ஹீரோயின் லெவல்ல போயிட்டு இருக்கா.
Idiot. நாகரிகம் இல்லாத.
நீ ஆஃப்டர் ஆல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வார்டன், நீ என்ன தைக்கிறவன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பைத்தியத்தை செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இருங்கய்யா.
Uncle, come inside the bus.
ஏன் I will come.
Yeah yeah.
வரட்டா?
புனிதையே
Uncle, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
S,
யார் இவங்க?
யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா.
ஓ, பைத்தியமா?
ம், இந்த
பாவம், கொடுங்களேன்.
பொண்ணு பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, என்னை விட்டு போகாத பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
புனிதையே, என்னை விட்டு போகாத. புனிதையே புனிதையே புனிதையே, ஐயோ புனிதையே புனிதையே.
பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி.
அவள் பறந்து போனாலே
என்னை மறந்து போனாலே நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போ.
நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டே கவர்ந்து போனாலும்.
பாருங்க, அட சண்டாளைங்களா. வாங்க. ஐயாட்ட நான் சொல்லி ஜாமீன் எடுக்க சொல்லியிருக்கேன். இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க.
ஓஹோ, வெளியில எல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க, இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா?
என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான். வாங்க. ஏய், நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துனீங்க, இல்லைன்னா என்னையும் அந்த கும்பல கொண்டு போய் போட்டிருப்பாங்கடா.
என்ன இருந்தாலும் நம்ம பாசம் விட்டு போயிருமா என்ன?
ஏய், இனிமேலாவது இந்த சோம்பேறித்தனமான தொழிலை விட்டுட்டு உழைச்சு சாப்பிடணும். அதனால இந்த கையில கால்ல எல்லாம் மினுக்கு மினுக்குன்னு தெரியுதுல்ல, இதெல்லாம் ஏதாவது சாமியை கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க.
சரிங்கண்ணே.
இதுல இருந்து என்ன தெரியுது?
ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும், அப்பதான் உருப்பிடுவாங்க.
டே, ஒருத்தருக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும், பல தொழில் தெரியவே தெரியாது. சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது, இது தப்பு இல்லையா?
கண்டிப்பா.
ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா?
ஆமா.
இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது.
என்ன?
அன்னையும் பிதாவும் உன்னறி தெய்வம்னு ஔவையார் சொன்னது எனக்கு தெரியுது.
அந்த வாரம் ஔவையார் கூப்பிடுறாங்க, போ தெரிஞ்சுக்கிட்டு வா.
தெரிஞ்சிட்டு வாடா. இந்த ஔவையார் கூப்பிடுறாங்க, ஞான பழம் வாங்கிட்டு வா.